இன்றைக்கி நம்ம பயணம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து மேட்டுப்பாளையம் போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அங்கே மேட்டுப்பாளையத்தில் ஒரு ஸ்பேர்ஸ் ஒன்று வேண்டிப்பட்டதாக இருந்துச்சுன்ட்டு தான் கிளம்புனோம். போகிற வழியில் நம்ம நண்பர் ஒருத்தர் அவரை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புனோம். அப்போ பார்க்கையில தான் நம்ம கோபிலேருந்து ஃப்ரெண்டெல்லாம் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட எல்லாம் அப்படியே பேசி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட்டேன். அப்படி போயிட்டு இருக்கிற போது தான் ஒரு பிக்கப்காரங்க நம்மளை பார்த்துட்டு உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருக்குங்க அண்ணான்னு சொன்னாங்க. ஓகே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தேன். சத்தியமங்கலத்தை தாண்டோன்னு எஸ்ஆர்டி ஸ்கூலுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பால விநாயகான்னு சொல்லிட்டு ஒரு மெஸ்ஸு, அதாவது மெஸ்ஸுனா தள்ளுவண்டியில் இருக்கிற கடை வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அந்த சாப்பாடு அப்படியே செம டேஸ்ட்டுங்க. அப்படியே தக்காளி சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு அவங்ககிட்ட சொல்லிவிட்டு அப்படியே மேட்டுப்பாளையம் கிளம்பிட்டேன். அந்த ஃபாரஸ்ட்டு அப்படியே அந்த ஃபாரஸ்ட்டு வழியாக தான் கிளம்புனோம். சூப்பராக இருந்துச்சு. அந்த அந்த போகிற அப்படியே அந்த ரூட் பார்த்திங்கன்னா ஊட்டி ரோ மெயின் ரோடு செமையாக இருந்துச்சுங்க. மேட்டுப்பாளையத்தில் போய் ஸ்பேர்ஸ் வாங்கி.